ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். K N Velan audio Bargur. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இது ஒரு ஒர்க்கு போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரங்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா இது அக்ரிலிக் பேனலில் நம்ம நேம் போட்டு கொஞ்சம் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அது வரல, கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. நம்ம கொஞ்சம் ஃபோன் பண்ணாலே ரெஸ்பான்ஸ் இல்லை. கொஞ்சம் லேட் ஆனதுனால கொஞ்சம் அப்படியே என்னுடைய ஒர்க்கு நிற்கிது. ஏன்னா நான் இந்த கஸ்டமருக்கு வந்து மூணு நாளில் தரேண்ணா அப்படின்னு சொன்னேன். பட்டு நம்ம ஆர்டர் போட்டு ஒரே நாளில் ரெண்டு நாளில் கொடுக்குற மாதிரி அவர் சொன்னார். பட் அது வர முடியல, அவருக்கு கொஞ்சம் பெரிய காரியம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே, நம்ம என்ன பண்ணுறது, அது ஒன்றும் பேச முடியல. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் எடுத்தேன்னா அந்த சொன்ன டைமுக்கு கொடுக்கணுன்னு ஆசைப்படுவேன். என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டும் அதுதான். முடிஞ்ச அளவுக்கு வேலையை வச்சுட்டு நம்ம சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது சரி, ஏன்னா அவர் கொஞ்சம் க்ளீனாக சொல்லலை. இன்னும் ரெண்டு நாளில் அண்ணா நாளைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் இதான் போட்டு விட்டேன் போட்டு விட்டேன் அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் வந்த பாடே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா சண்டே ஆயிடுச்சு, ரெண்டு நாள் லீவ் ஆகிப்போச்சு, கொரியர் வர்றது லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இருந்தாலும் சரின்ட்டு க பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம கிருஷ்ணகிரி, நம்ம இருபத்தி நாலு கிலோமீட்ரு நம்ம ஊர்லேருந்து கிருஷ்ணகிரிக்கு, சாரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட இருக்கும். அங்கே போய் வாங்கலான்ட்டு போனேன். அங்கே போய் கேட்டோம்னா அதுக்கு பார்த்திங்கன்னா அது இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாடல் தான் வச்சுருந்தாரு. அது கஸ்டமருக்கு பிடிக்கலன்ட்டாரு. சரி இது ரிட்டன் வந்துட்டேன். சரி நான் எப்போ வரும்னா நான் ஆர்டர் போட்டேன்னா நாளைக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி மறுநாள் காலையில் திருப்பணம் போனேன். சரி இது வந்துருமான்னு மறுபடியும் ஃபோன் அடித்தேன், அவர் எடுக்கலை. சரி அவர் கொஞ்சம் பெரிய காரியம் ஆனதுனால சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு எனக்கும் சங்கடமாக தான் இருந்தது. சரி ஒரு வேளை அனுப்பிச்சி விட்டாரா அப்படின்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கலை. சரி ஓகே அப்படின்ட்டு மறுபடியும் கிருஷ்ணகிரி நம்ம போயிட்டு கேட்டோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அண்ணா மதியம் தான் வரும்ண்ணா அப்படின்ட்டாங்க. நம்ம அதே அஞ்சு பேனல் தான் இருந்தது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பணும் அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து வாணியம்பாடி வாணியம்பாடி வரைக்கும் நம்ம போனோம். சரி அங்கேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சண்டே ஆகிப்போச்சு. சண்டேன்றதுனால லீவு, கடையெல்லாம் கொஞ்சம் லீவாக இருந்தது. சரி என்ன பண்ணுறது, எதானா இருக்குமான்னு தேடினேன், கிடைக்கல. பட்டு வழியில் இருக்கிற எல்லா இதுலேயும் நான் கொஞ்சம் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் வந்துட்டேன். சரி ஓகே பார்த்தா மறுபடியும் ஃபோன் பண்ணார். இவ்வளவும் சுற்றிட்டு வந்த பின்னாடி அவர் ஃபோன் பண்ணார். நான் இந்த மாதிரி தான் லேட் ஆகிட்டு இருக்கேண்ணா அப்படின்னா, அண்ணா போட்டு விட்டேன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
கொரியர் இருந்தாலும் சண்டே வராதுங்கன்னா பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டேன். சரி, இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது எப்போவுமே நம்ம கொரியர் போட்டோம்னா அந்த கொரியரு லேட் ஆகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஆர்ட்ரு போட்டோம். பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆர்ட்ரு போட்டது அதுவும் லேட் ஆகி போச்சு. ஏன்னா அவங்க போடுறது போட்டு போய் போட்டுறாங்க போட்டுறாங்க. பட் அவங்க இப்போ வர்றது இந்த கொரியர் வர்றது மாற்றி விட்டுட்டாங்க. பாதி திருச்சி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க, பாதி ஐட்டம்ஸ் வந்து சேர்ந்துச்சு, பாதி ஐட்டம்ஸு திருச்சி போயிடுச்சுன்னாங்க. அதுக்கு ரெண்டு நாள் டென்ஷன் ஆகி போச்சு. அவங்கள போய் போய் கேட்டுட்டு கேட்டுட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த கொரியருன்றது அது பர்ஃபெக்டாக வர்றதில்ல. கொரியருன்றதுன்னா சில இது இருக்குது. பட்டு நாங்கள் போட்டது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொரியரு அது ஏதோ பே நேம் சொன்னாங்க, ரதி மீனான்னு சொல்லிட்டு, சாரி பார்சல், அது பார்சலை போட்டோம்னா ரதி மீனான்னு சொல்லிட்டு இதோட மூணு டைம் நம்ம போட்டிருக்கோம். அதில் அந்த கொரியரு இது வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சர்வீஸ் வந்து எனக்கு அவ்வளோவும் எனக்கு அந்த மூணு டைமு போட்டதும் கரெக்டான டைமுக்கு அது வந்து சேரல. மெயின் ரீசன் அதுதான். எனக்கு அது ஒரு கரெக்டாக இல்லை, எனக்கு ரொம்ப சங்கடப்படுத்தி தான் கொடுத்தாங்க ரதி மீனான்ற ஒரு பார்சல் சர்வீஸு. அது மூணு டைமும் போட்டோம், மூணு டைமும் ரொம்ப டிலே பண்ணியும் அது பார்த்தீங்கன்னா பார்சல் உடஞ்சியும் ஒரு டைம் வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் மூணாவது டைமு இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்சல் எல்லாம் அப்படியே கலண்டே போயிடுச்சு, பாக்ஸே கலண்டு போயிடுச்சு. ஏன்னா அது ரெண்டு மூணு இடத்துல போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காது, வேறு பக்கம் அவங்களுடைய மிஸ்டேக்குனால ஒன்று வந்திருக்கு, ஒரு பார்சல் வந்திருக்கு, ஒரு பார்சல் வரலன்னும் போது வேறு பக்கம் போய் அதை கீழே மேலே எல்லாம் போட்டு அந்த மாதிரி கொண்டா. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹைடெக் டிரான்ஸ்ஃபார்மர் அவருடைய கடையிலேருந்து எடுத்தோம். அவர் நல்லா பேக்கிங் பண்ணியிருந்தார் ஒரு வேளை, ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பேக்கிங் பண்ணியிருந்தார். அவருடைய போர்டு தான் இதுவும். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு கஸ்டமர் கேட்கும்போது அந்த அவருடைய போர்டை நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். அந்த மாதிரி இருக்குது,
பாட்டு பிடிக்கிறீங்களா? இல்லை செட் ரெடி பண்ணுறது மட்டும்தான்? ஆ?
அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹைடெக் அவருடைய இது பார்த்திங்கன்னா டூ பெட்லேயே பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சு லோட் பண்ணாலும் நல்லா கிடைக்கிது. சில ஐட்டம்ஸு நம்ம அவர்கிட்ட வாங்கினோம். பட் இப்போதைக்கு இது போர்டு மட்டும் வாங்கி அவர்கிட்ட போட்டோம். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் இந்த போர்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அதுவும் கெய்னரோடு வந்துடும். அதனால் சிம்பிளாக கொஞ்சம் வேலை சிம்பிளாக முடியுன்றதுனால எனக்கு இதில் ஆல்ட்ரேஷன் நிறையா நான் பண்ணிக்குவேன் எனக்கு தகுந்த மாதிரி. அதனால் இந்த போர்டை யூஸ் பண்ணியிருக்கோம். அவருடைய போர்டும் நல்லா இருந்தது, ஒரு டைம் போட்டேன். பட் எனக்கு கஸ்டமர் வந்து அந்த என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றி எல்லா போர்டும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த போர்டுமே நான் குறைன்றதெல்லாம் கிடையாது. எல்லா போர்டுமே எந்த மாதிரி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுன்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், இது எல்லாமே அன்றைக்கி ஒரு நாளில் நான் எல்லாமே இந்த ஒர்க்கு முடிச்சிட்டேன். ஆனால் அந்த பேனலுக்கோசரம், ஏன்னா அந்த பேனல் வந்து எந்த இடத்துல எப்படி வருதுன்னு தெரியாது. ஒரு மாடல் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னால் மாடல் அனுப்பிச்சி விடல. ஒரு பில்லு போட்டேன்னு சொல்கிறாரு, ஒரு பில்லு அனுப்பிச்சி விடல. ஒரு கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை. எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு நான் என்றைக்குமே ரிஸ்க் எடுத்ததில்லை. நான் ஒரு கஸ்டமர்கிட்ட, என்னுடைய கஸ்டமருக்கு நான் வந்து ரிஸ்க் எடுத்து அவங்கக்கிட்ட வாங்குகிற லேபருக்கு நான் அலைஞ்சது ரொம்ப அலையிறதுலேயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சார்ஜு ஒரு நாள் ரெண்டு நாள் வேஸ்ட்டு. அந்த மாதிரி என்னுடைய லேபருன்றது வர்றது பார்த்தீங்கன்னா அதிலே எனக்கு போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்த மாதிரி தான் ஆச்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஒரு மெட்டீரியல் கரெக்டாக வராதனால எனக்கு இந்த ஆம்பு வந்து நான் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்த மாதிரி ஆச்சு. எனக்கு அலைச்சல் தான் மிச்சம், இதனுடைய உழைப்பு தான் மிச்சம். இதில் லாபன்றது நம்மளுக்கு செஞ்ச கூலி கூட வராது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் அந்த போடுறவங்க வந்து ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை ஒரு ஃபோனு எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேட் ஆகும், இல்லை போட்டுட்டேன் போடலன்றது கரெக்டாக யாருமே ரீசன் சொல்ல மாட்டேன்றாங்க. பட் ஹைடெக் டிரான்ஸ்ஃபார்மர் அண்ணா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு பர்சனலாக. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவருக்கு எனக்கு ஏன்னா எனக்கு யாருக்குமே எடுக்க முடியாத சூழ்நிலையிலையும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. மிக மிக ரொம்ப நன்றி. அதே மாதிரி கேஎம்எஸ் அண்ணாவுடையெல்லாம் அவரும் எனக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாரு, அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் நான் கடை வச்சதுனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஒர்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கு. ஏன்னா நான் எல்லாமே மெட்டீரியலு போடல, கொஞ்சம் மெட்டீரியலு போடுறதுனால இல்லாதனால இந்த மாதிரி டிலே ஆகிடுது அப்படின்றதுனால மொத்தமே நம்ம கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் ஸ்டாக்கெல்லாம் நான் வச்சுருக்கேங்க பாருங்கள். கொஞ்சம் ஸ்பீக்கர்ஸு, அந்த அப்புறம் பார்த்திங்கன்னா கேபினெட்டு எல்லாமே கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கேன். ஜிடெக்கோடைய கேபினெட்டு தான் இந்த மாதிரி தான் ஸ்டாக் வச்சுருக்கேன். கேபினெட்டு இதெல்லாமே பாருங்கள், பாக்ஸு எல்லாமே ஃபிட்டிங் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். பட்டு எனக்கு மெயின் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிலிக் பேனலு வரல. அது வந்துச்சுன்னா நான் அந்த ஆம்பெல்லாம் ஒரு ரெண்டு செட்டு ஆர்டரு வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். ஆனால் மன்னிச்சிருங்க. ஏன்னா இந்த ஏன்னா ரெண்டு டைம் நம்மளும் இந்த மாதிரி போட்டிருக்கோம், நம்ம கொடுத்துருக்கோம். கரெக்டாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த அக்ரிலிக் போட்ட பேனலு, ஏன்னா நேம் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவரும் ரொம்ப, ஏன்னா அவருடைய சூழ்நிலை எப்படி இருக்கான்னு தெரியாது. என்னுடைய கஷ்டத்தை வந்து நான் சொல்ல வரேன், அவ்வளோதான். வேறு அவரை வந்து நான் குத்தமெல்லாம் சொல்லலை. பட் எனக்கு ஒன்றே ஒரே ஒரு இதை எனக்கு போட முடியல, சூழ்நிலை இப்படி இருக்குது, ஒரு நாலு நாள் ஆகும் அஞ்சு நாள் ஆகும்னுட்டாங்களேன்னா நான் அதுக்கு தகுந்ததை நான் கொஞ்சம் முன்னாடியாக முன்னாடியாக கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்குவேன். எனக்கு அது அதுதான் எனக்கு ஒரு சங்கடமாச்சு, ஃபோன் எடுக்காதனாலையும் அது கரெக்டான டைமுக்கு எனக்கு சொல்லாதனாலையும். ஏன்னா எனக்கு நான் போனது பார்த்தீங்கன்னா அவர் ஃபோன் எடுத்தது எல்லாமே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்த பின்னாடி சொல்கிறாரு, போட்டு விட்டேன்னு. ஒரு பில்லு அனுப்பிச்சி விடுன்னு சொன்னேன், பில்லு அனுப்பிச்சி விடல. அப்புறம் மாடலாவது அனுப்பிச்சி விடுங்கன்னா மாடல் கூட அனுப்பிச்சி விடல. அந்த மாதிரி கொஞ்சம் சங்கடமாக போச்சு. அவர்கிட்ட சொல்லிட்டேன்னா ரொம்ப சங்கடமாக ஆச்சுண்ணா அப்படின்ட்டு. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் கரெக்டாக கொடுங்கண்ணா நம்மளுக்கு. ஏன்னா பார்சலுன்னும் போது நான் சொல்லது இன்றைக்கி வரைக்கும் நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு நான் எல்லாம் போராடிட்டு இருப்பேன். கஸ்டமருக்கு தெரியும், ஏன்னா நம்பிக்கையில் தான் கொடுத்துட்டு போகிறாங்க. நான் நிறைய பேசிட்டேன் நண்பர்களே, ஆனால் எனக்கு கொஞ்சம் சங்கடமாச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ இடையில போடவே முடியல. இந்த டென்ஷனில் அதையும் இதையும் சுற்றிக்கிட்டு மழை வேறு வந்துக்கிட்டு அதில் நனைஞ்சிக்கிட்டு எவ்வளோ அவஸ்தைப்பட்டேன் தெரியுங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் சுற்றி இருக்கேன் இந்த பேனலுக்கோசரம் நான். ஏன்னா பேனல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அது கரெக்டான இதுக்கு கிடைக்கல. ஏன்னா ஏதோ ஒன்று போட்டு கொடுக்காம கஸ்டமருக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு கஸ்டமரை கேட்டு அவ்வளோ தொலைவு சுற்றினாலையும் கஸ்டமரை கேட்டு தான் நம்ம அதை வந்து நம்ம பேனலை அரேஞ்ச் பண்ணேன். ஆனால் கஸ்டமருக்கு திருப்தி இல்லாததுனால நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். ஆனால் நம்ம இவ்வளோ சுற்றுறோன்னு சொல்லிவிட்டு அவருக்கு நான் போட்டு கொடுக்கல. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த தொழிலை நான் வந்து ஒரு தெய்வமாக நினைக்கிறேன். எனக்கு தொழில் இது இல்லை, எந்த தொழில் நம்ம தொட்டாலையும் எனக்கு அதுதான் எனக்கு சோறு போடுது. இன்றைக்கி அதுதான் எனக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் அந்த தொழிலை நான் நீட்டாக பண்ணிகிட்டு கொடுக்கணுன்ற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் மனசாட்சி கூட நான் பண்ணி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பேசுகிறோம். ஆனால் நண்பர்களே, நான் பார்த்தீங்கன்னா சீரியஸ் செட்டு இந்த சிம்பிளான டுவெல் வோல்ட்டு செட்டெல்லாம் கேட்குறீங்க. பட் அது பார்த்தீங்கன்னா நானும் நிறையா பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து நிறைய பேர் கேட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்மி ஆடியோவுக்குன்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், டிஸ்மி ஆடியோவில் போங்க அவங்க பண்ணி கொடுப்பாங்கன்ற. அந்த மாதிரி பக்கம் பக்கங்கிற ஒரு சிம்பிளான செட்டெல்லாம் அங்கேயே பண்ணிக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே கொடுத்து நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் பட்டிருக்கேன். ஒரு பேக்கேஜே எடுத்தீங்கன்னா சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுக்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் ஒரு டுவெல் வோல்ட்டு ஆம்புக்காக வந்துட்டு நம்மக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தால் அது எனக்கு டைம் இல்லை. ஏன்னா அதனால தான் நான் வந்து பக்கத்துலேயே வாங்கிக்காங்கன்னு சொல்கிறேன். அதனால் வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா செய்ய முடியாமல் இல்லை, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் போட்டு உங்களுக்கு எதனா மிஸ்டேக்கு ப்ராப்ளம்னா உங்களுக்கு என்னை வந்து அதுக்காக கான்ட்ராக்ட் பண்ண முடியாது. ரொம்ப தொலைவுலேருந்து கேட்குறீங்க. அதனால் சிம்பிளான செட்டு தான், டுவெல் வோல்ட்டு செட்டெல்லாம் பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலே கிடைக்கும். அந்த மாதிரி செட்டெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா சில எனக்கு நிறைய வீடியோ போச்சு, சொல்ல முடியல. எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியெல்லாம் கொஞ்சம் கால் பண்ணுறாங்க. எனக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு மனிதனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அது வந்து உங்களையும் சேர்த்தி பாதிக்கும். ஏன்னா நான் என்றைக்குமே நான் வந்து எல்லாருக்குமே ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுத்து எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம, ஏன்னா என்னோடய ஒர்க்கை விட்டுட்டு உங்கள் கூட பேசிகிட்ருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா அது வந்து வற்புறுத்துற மாதிரி நீங்கள்லாம் கேட்குறீங்க, அது வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துது எனக்கு. சில நண்பர்கள் தான், எல்லாரும் இல்லை, சில ரெண்டு நண்பர்கள் வந்து எப்போவுமே நம்ம ஃபோன் பண்ணி ஏதோ வேணும்னு கேட்குறாங்களா இல்லை வேணான்னு கேட்குறாங்களா தெரியாது, அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் பேசுவாங்க. பட் எனக்கு எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. பட் இருந்தாலையும் அவங்கக்கிட்ட நான் எதுவும் நான் இது பண்ணல. அத்தனை டைமுக்கும் நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் நம்ம என்ன செய்கிறோமோ அதை மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். செய்ய முடியாத ஆர்கெஸ்ட்ரா இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கும் நான் பதில் சொல்லிட்டுருக்கேன். நான் பண்ணுறது இல்லைங்க, வேறு பக்கம் கேட்டு பாருங்கள் அப்படின்னும் நான் சொல்கிறேன். பட் மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அது ஒரு டைம் பாஸ் மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசும்போது தான் டெக்னீஷியன்களுக்கு அனைத்து பேருக்குமே ஒரு ஹெல்ப்பு கேட்டு பண்ணுறவங்களுக்கு கூட அவங்கள வந்து அசால்ட்டாக நினச்சிட்டு தட்டி விட்டு போயிடுறாங்க. இது என்றைக்குமே எல்லாருமே ஹெல்ப் பண்ணணுன்னு தான் நினைக்கிறாங்க. சில நண்பர்கள் இப்படி பண்ணுறதுனால அதை வந்து ஹெல்ப்பு கேட்டு வர்றவங்களுக்கு அது வந்து புரோஜனம் இல்லாமல் போகுது. நன்றி நண்பர்களே.